கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் லூக்கா பதினெட்டு பதினான்காம் வசனத்தினுடைய பிற்பகுதி. தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்றார். அல்லேலூயா. இந்த வேத பகுதியில் ரெண்டு பேர் ஜெபம் பண்ண போகிறாங்க தேவாலயத்துக்கு. ஒருத்தன் பரிசேயன், ஒருத்தன் ஆயக்காரன். பரிசேயன் வந்து பெருமையாக ஜெபம் பண்ணுறான். வாரத்தில் ரெண்டு நாள் உபவாசம் இருக்கிறேன், சம்பாத்தியத்திலெல்லாம் தசம்பாகம் கொடுக்குறேன், இந்த ஆயக்காரனை போல் இல்லாமல் நான் நீதிமானாக இருக்க சொல்லி பெருமையாக ஜெபம் பண்ணான். அடுத்து ஆயக்காரன் வந்து ஜெபம் பண்ணுறான். என்ன ஜெபம் பண்ணுறான்? தன் கண்களை வானத்திற்கு ஏறெடுக்க துணியாமல் மார்பில் அடித்துக்கொண்டு பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும். பாருங்க, தன்னை தாழ்த்தி ஜெபிக்கிறான். இதாங்க ஆண்டவர் சொல்றார், அவனல்ல இவனே நீதிமானாக்கப்பட்ட பரியா பரிசேயன் அல்ல, வேத அந்த ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாய் திரும்பி போனான்னு சொல்லி. ஆகவே நம்மை தாழ்த்தணும். இந்த பரிசேயன் பெருமையாக ஜெபம் பண்ணுறான். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்ற வசனத்தின் பிரகாரம் அவன் பெருமையாய் ஜெபித்தான், பெருமையாக பேசினான். அவன் அல்ல, தன்னை தாழ்த்தினான் பாருங்க ஆயக்காரன், அவன்தான் நீதிமானாக்கப்பட்டவனாய் கடந்து சென்றான். ஆகவே இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற ஆவிக்குரிய பாடம், நம்மை தாழ்த்தணும், நம்மை தாழ்த்தணும். ஏன்னா நம்முடைய முன்மாதிரி இயேசு கிறிஸ்து அவரே தன்னைத்தானே தாழ்த்தி இந்த பூமிக்கு இறங்கி வந்தார். அவரே தன்னை தாழ்த்தும் போது நாம் ஏமாத்துறோம். ஆகவே நம்மை தாழ்த்தணும். தாழ்மை நமக்குள்ளே இருக்கணும். பெருமை இருக்குமானால் அது பிசாசு குணம். பெருமை உள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார். ஆமாம், நீ தசம்பாகம் கொடு, ஆலயத்தை கட்டி கொடு, டொனேஷன் கொடு, அது செய் இது செய். உனக்குள்ள பெருமை இருந்தாக்க ஆண்டவர் எதிர்த்து நிற்கிறார். உன் காணிக்கை அவர் பார்க்கல, உன்னுடைய தசம்பாகத்தை அவர் பார்க்கல, பெருமையை பார்க்குறாரு. நீ பெருமையாக இருந்தேன்னா உனக்கு எதிர்த்து நிற்கிறார், நீ யாராக இருந்தாலும் சரி. ஆகவே நம்மை தாழ்த்துவோம். ஆண்டவரை பின்பற்றுகிற பிள்ளைகளாகி நமக்குள்ள தாழ்மை இருக்கணும். ஆகவே நம்மை தாழ்த்தலாம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல தகப்பனே, இந்த நாள் கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. வார்த்தையை கேட்ட நாங்கள் எங்களை நாங்களை தாழ்த்துகிறவர்களாய், தாழ்த்தி ஜெபிக்கிறவர்களாய், தாழ்த்தி வாழ்கிறவர்களாய், தாழ்மையோடு நடக்கிறவர்களாய் இருக்க கிருபை செய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுது என்னென்னைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.